பெண்களுடைய எஜுகேஷனுக்காக வந்து நிறைய பேர் வந்து போராடிட்டு இருக்காங்க. நம்ம டெய்லி வந்து அதை பத்தி நம்ம நியூஸ்ல வந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இந்த வரிசையில ஒரு தனி நபர் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இன்றி சுயநலமும் இல்லாம ஐந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு எஜுகேஷனுக்காக. அவரை பத்தி தான் வந்து நாம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து மிஸ்டர் பிரதாப் ஸ்டுடியோ யூடியூப் சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நாம வீடியோக்குள்ளார போகலாம். தென்னரசு இவர் ஏழாவது வரைக்கும் மட்டுமே வந்து படிச்சிருக்காரு. இவர் ஒரு ஆட்டோ ஓட்டும் டிரைவர். இவர் மதுரை மாவட்டம் கள்ளிப்பட்டியில இருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலை கிராமம் இருக்கு. இந்த மலை கிராமத்துல வந்து பளியனர் இன மக்கள் வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மலை கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பெண் குழந்தைகளுக்கு தேவையான எஜுகேஷன் சப்போர்ட் வந்து இவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து மதுரை மாவட்டம் கள்ளிப்பட்டியில இருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் வந்து டெய்லியும் காலையிலும் ஈவினிங் டைம்லயும் வந்து டிராவலர் பண்ணி, அது இல்லாம இந்த மலை கிராமத்துக்கு போறதுக்கு சரியான போக்குவரத்து வசதி இல்லாதனால ஒரு கிலோமீட்டர் நடந்து அந்த குழந்தைங்களுக்கு குழந்தைங்களை வந்து கூட்டிட்டு வந்து ஆட்டோல ஏத்தி ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது, அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களை வந்து ஈவினிங் வந்து பிக்கப் பண்ணி அங்க வீட்டுல விடுறது வந்து தொடர்ந்து இவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அந்த குழந்தைங்களுக்கு வந்து இரவு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல மின்சார வசதி கூட இல்லை. இவர் வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுடைய சப்போர்ட் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா சோலார் விளக்குகளை வாங்கி கொடுத்து அந்த குழந்தைங்களை வந்து ஸ்கூல் ஹோம்ஒர்க் வரைக்கும் பண்ற வரைக்கும் இவர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஏழாம் வகுப்பு மட்டுமே படிச்சு ஆட்டோ ஓட்டும் டிரைவர் இவர் வந்து ஐந்து பெண் குழந்தைங்களுக்கு வாழ்க்கைக்கான எஜுகேஷனுக்காக வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய சப்போர்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க.